Udalnalamum Parigaramum.
நேயர்களே, பல பேர் சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் காலையில் ஏந்திருக்கிறோம், தலை அப்படியே சுற்றுதுங்க, என்ன ஒன்றுமே புரியல, அப்படியே எல்லாமே சுற்றுற மாதிரியே இருக்குது. ஆமாம், இது வர்டிகோ வெயின்ஸ், அதாவது காலைல ஏந்திருக்கும் போது இந்த தலகாணி அதிகமாக வச்சு படுக்கிறவங்களுக்கு, அல்லது இந்த சர்வைக்கல்ல ஏதாவது ஒரு நரம்பு பின் ஆயிடுச்சுன்னா, அதாவது ஒட்டிக்கிச்சுன்னா, அல்லது காதில் இம்பேலன்சிங், கெமிக்கல் இம்பேலன்ஸ் வந்தால் இந்த வர்டிகோ வரும். வர்டிகோ அப்படின்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில், அதாவது தலை சுற்றுவது. சில பேருக்கு வர்டிகோவும் இல்லை, சர்வைக்கலும் இல்லை, ஆனால் உட்கார்ற நேரத்தில் நான் விழுந்துடுவேனா விழுந்துடுவேனா இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. என்ன காரணம்? எங்கேயாவது போனாலும் பயமாக இருக்குது, எங்கேயாவது மயக்கம் வந்து நான் விழுந்துடுவேனா? அவங்க ஒரு ஆளை கூட இட்டுன்னு போவாங்க. பாருங்க, ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, காமம் ஒரு மனிதனுக்கு நோயை கொடுக்கும். என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமா, அதிகாமம் ரோகம், அதிகாமம் ரோகம். காமத்தை பற்றி அதிகமாக சிந்தனை செய்கிறவர்கள், காமத்தில் அடிக்கடிக்கு ஈடுபடுறவர்கள், அதிகமாக ஸ்பைசி ஃபுட் சாப்பிட்றவர்கள், வாய் உருவாக்குற சாப்பாடை சாப்பிட்றவங்க, நைட்டில் தூங்காமல் இருக்கிறவங்க, இவங்களுடைய ஜாதகம் பாருங்க. லக்னாதிபதி அஸ்தமாக இருக்கா, இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கா, அல்லது சுக்கிரன் செவ்வாய் இருக்கா, ஆறாம் பாவத்தில் 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கா, சுக்கிரன் கேது லக்னத்தில் இருக்கா, சுக்கிரன் கேது லக்னத்தில் இருக்கா, அது எந்த லக்னம் இருக்கு அது அப்புறம் பார்க்கலாம். சுக்கிரன் கேது லக்னத்தில் இருக்கா, நாலாம் பாவத்தில் சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது இருக்கா, மூன்றாம் பாவத்தில் சுக்கிரன் ராகு இருக்கா, லக்னத்தில் சூரியன் சனி புதன் சந்திரன், சூரியன் சனி புதன் செவ்வாய் இருக்கின்றதா? இவங்க எல்லோரும் காம வெறி பிடித்த மனிதர்கள், ஆண் பெண் யார் இருந்தாலும்.
இவர்களுக்கு இந்த காமவெறி அதிகமாக இருக்கும் பொழுது காலையில் மத்தியானம் நாய் எதி தான் இந்த மாதிரி காமவெறி இருக்கிறவங்களுக்கு இந்த மத்திய நாடி அப்படின்வாங்க. இப்போது டாக்டர்கள்லாம் இதை ஒத்துக்க மாட்டாங்க. மத்திய நாடி, அதாவது நீங்கள் கையை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நெரும்பும் ஒன்றா வரணும். அது வரவில்லை என்றால் இவர்களுக்கு மத்திய நாடி, இந்த விரலும் இந்த விரலும் இந்த விரலும் பார்க்கும்போது சொல்லிடுவாங்க. அந்த காலத்தில் இந்த வயிற்றுல இருக்கிற நாடி மேலே ஏறிடும், இந்த நாடி மேலே ஏறிடும். இவங்களுக்கு சூடு அதிகமாகும் போல இங்கேருந்து ஆரம்பிக்குது இந்த தலை சுத்துறது ஆரம்பிக்கும். எங்கேருந்து? வயிற்று நாடிலேருந்து ஆரம்பிக்கிறது, காமத்தினால் ஆரம்பிக்கிறது. இவன் நைட்டு ஓவர் காமம் பண்ணி அப்படியே ஒரு ஓரமாக 4 தலைகாணி 5 தலைகாணியிலும் படுத்துடுறான். அப்பொழுது இவனுக்கு வந்து கண்டிப்பாக வர்டிகோ வரும். இப்போ வயசான அம்மாவுக்கு இருக்குது, நான் சொன்னது இந்த 35-40 இருக்குது, வயசான ஆள் அம்மாவுக்கு இருக்குது, அப்பாவுக்கு இருக்குது வர்டிகோ, திடீர்னு தலை சுற்றுது. இதுக்கு என்ன காரணம்? இந்த அம்மா வீட்டில் ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க, 10 வீட்டில் வேலை செய்கிறாங்க, நம்முடைய வீட்டில் வேலை செய்கிறாங்க, நம்ம வீட்டில் வேலை செய்கிற அம்மா இருக்காங்க, அந்த அம்மா வேலை செய்கிறாங்க. ஓவராக வேலை செய்யும் பொழுது சரியான நேரத்தில் சாப்பிடலை, சரியான நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கும் பொழுது வயிற்றுல பித்தம் வளருது. திடீர்னு ஏதாவது சாப்பிட்றாங்க. சில பேருக்கு சுகர் இருக்குது. ஏனென்றால் செவ்வாய் ஜாதகத்தில் சரியில்லை. செவ்வாய் ஜாதகத்தில் சரியில்லை என்றால் எனக்கு பசி எடுக்குது என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லை, அசிங்கமாக இருக்கே சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? இவங்களுக்கு வந்து சுகர் வந்துடும். நைட் ஓவராக சிந்தனை பண்ணுறவங்களுக்கு சுகர் வரும். இவங்களுக்கு எல்லாமே இந்த வர்டிகோ வெயின் வர்றதுக்கு இந்த சுகரும் ஒரு காரணமாக இருக்கும். ஏனென்றால் எப்படியாவது ஒரு இடத்துல படுத்துக்குவாங்க, கெமிக்கல் இம்பேலன்சிங் வரும். அதனால் இந்த தலை சுத்தரும் வியாதி வருகிறது. இன்னொன்று இருக்குங்க, இந்த கிளப் மீட்டிங்கில் போகிறவங்களுக்கு, டான்ஸ் ஆடுறவங்களுக்கு வர்டிகோ வர்றதுக்கு அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஏனென்றால் உங்கள் சாப்பாடும் உங்கள் ஹெல்த்துக்கு நேரடியான சம்பந்தம் இருக்கின்றது. அதனால் இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டின் வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அல்லது தென்கிழக்கு வாசல், கிழக்கில் தென்கிழக்கு வாசல் பேசேஜ் ப்ராப்பர்ட்டி இருந்தால், எந்தெந்த பேசேஜ் ப்ராப்பர்ட்டி இருக்கோ அது அப்புறம் பார்க்கலாம். ஆனால் பேசேஜ் ப்ராப்பர்ட்டி இருந்தால் நீங்கள் வீட்டின் வடகிழக்கில் போய் படுத்தால் உங்கள் ஜாதகத்தில் 11வது பாவத்தில் சுக்கிரன் ராகு செவ்வாய் இருந்தால், 6ஆம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாய் புதன் இருந்தால், சுக்கிரன் செவ்வாய் புதன் இருந்தால் உங்களுக்கெல்லாம் இந்த தலை சுத்து வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்யலாம்? இந்த நோயிலிருந்து விடுதலை வரணும். பாருங்க, அந்த காலத்துலேயும் இப்பயும் சில பேர் விநாயகர் கோயில் போகும்போது காதை பிடிச்சிட்டு தோப்புக்கரணம் போடுவாங்க. இப்படி போடுவாங்க, இப்படியும் போடுவாங்க, கையில் இப்படி போடுவாங்க. போட்டிருக்கீங்களா? தினமும் உங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு 2லேருந்து போடுங்க, 30 தோப்புக்கரணம் வரைக்கும் போடுங்க. காதை பிடிங்க, நல்லா இழுத்துட்டு பிடிங்க. உங்களுக்கு இந்த தலை சுற்றுற வியாதி அந்த நாள்லேருந்தே போயிடும். அதுக்கப்புறம் ஒரு எக்ஸசைஸ், சாதாரணமான எக்ஸசைஸ். என்ன ஜோசியம் சொல்கிற ஒரு எக்ஸசைஸ் சொல்கிறாருன்னு பார்க்குறீங்களா? நம்முடைய களத்தை ஸ்லோவாக இதை ஃபஸ்ட்டு ஸ்லோவாக ஆரம்பித்து 3, 6, 10 வரைக்கும் பண்ணுங்க. இந்த தலை சுத்து வியாதி போய்விடும். ஜோதிட பரிகாரம்: தினமும் பகவான் சிவனுக்கு தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். படுக்கும் பொழுது, நைட்டு படுக்கும் பொழுது உங்கள் குல தெய்வத்தை, உங்கள் வீட்டில் அப்பா எந்த தெய்வத்தை கும்பிட்டாரோ, உங்களுக்கு எந்த ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்கோ அதை கும்பிட்டுட்டு லைட் கலர் துணியை அணிஞ்சிட்டு, இந்த டார்க் ப்ளூ பிளாக் எல்லாம் அணிஞ்சிங்கன்னா நோய் போவாது. எவ்வளோ டாக்டர்கிட்ட போனாலும் போவாது அப்படின்னுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் என்ன இருக்குது. நான் பல லட்சம் பேருக்கு பார்த்துருக்கேன். புக்கு 30 வருஷமாக எழுதின்னு இருக்கேன். பிளாக் யூஸ் பண்ணிங்கன்னா, ப்ளூ யூஸ் பண்ணிங்கன்னா இந்த நோய் போகாது. லைட் கலர் துணி போடுங்க. கிழக்கில் தலை வைத்து படுங்க. வர்டிகோ இந்த காலில் சுற்றுறதெல்லாம் வருது இல்லையா, இவங்க எல்லாமே கிழக்கில் தலை வச்சு படுங்க. வீட்டுக்கு தென்கிழக்கை சுத்தமாக வைங்க, வடகிழக்கை சுத்தமாக வைங்க. சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம், வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.